இங்கே கிடைப்பதை வைத்து சமையல் செய்து பசிக்கும் போது சாப்பிடுவோம். வேற என்ன பண்றது? போய் மாட்டிக்கிட்டாச்சு, மாட்டியாச்சு, வேலைன்னு போயாச்சு. அப்புறம் நீ சொல்லது மாதிரி அங்கே கிடைக்கிறத வச்சு சாப் சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான். உண்மை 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 உண்மைதான் தோழி. சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே சொல்லட்டா? இந்த முத்துக்குமாரு அஜி, நம்ம இன்னமெல்லாம் நம்ம ஊர்வல்ல வந்து சீதானு கொடுப்பாவ தெரியுமா? அது அது இந்த வெண்கல பாத்திரங்கள்லாம் கொடுப்பாவ தெரியுமா? இப்போ யார் அதை பயன்படுத்துறா? ம் அஜி, யாருமே பயன்படுத்தல. ஆனாலும் அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்க அதை கேட்டு வாங்குறாங்க. இப்பவும் அந்த பழக்கம் இருந்துட்டு தான் இருக்கு அஜி. அதெல்லாம் என்னத்துக்கு? ம் முந்தியெல்லாம் என்ன செய்வாவனாக்கி அதில் தண்ணி பிடிச்சி நம்ம ஊற்றி வைப்போம், அப்படிதானே? புட்டுவோம் சருவ பானை இதிலெல்லாம் பைப்பில் தண்ணியை பிடிச்சி அதில் ஊற்றி வைப்போம். அப்போ அது தேவைப்பட்டுச்சு. இப்போ எந்த வீட்டுக்குமே அது தேவையில்லை. ஆனாலும் அந்த பாத்திரத்தெல்லாம் வாங்கி என்னத்துக்கு போட்டு வீட்டுக்கு அடைச்சி வைக்காவன்னு தெரிய மாட்டேங்குது. இது எதுக்கு வாங்க ஜி சொல்லு பாப்போம். நீ தேவையான பொருளை கொடுக்கலாம், வாங்கலாம். இதை தான் பற்றி கேட்கணும் அப்படின்னு நினச்சி. இதை பற்றி நீ என்ன நினைக்கிற? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். என்ன சொல்லதுக்கு இவ்வளோ தாமதம்? விட்டா கிடைக்காது, கிடைக்கிறதே வாங்கிக்கலாம் தான். விட்டா கிடைக்காது, கிடைக்கிறதே வாங்கிக்கலாம் தான். ஓ அப்படியே சொல்ல. மனிதனின் பேராசை ஒன்றும் பண்ண முடியாது தோழி. ஓ அப்படியா? நினைக்கிறேன் ஒரு பத்தாயிரம் தருவீங்க அப்படின்னு. அப்படியா சிறுவண்டு? ஆயிரங்கிறது குறைவால இருக்குது. நான் கொடுத்தா எல்லாத்துக்கும் பெருசாக தான் கொடுப்பேன். சரியா சிறுவண்டு? நீ இதை விட அதிகம் கேளு சிறுவண்டு. அதுவா ஊருக்கு நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. ஆ இப்போ நீ சொன்னால அஜி, அதுதான் இரு நடந்துகிட்டு இருக்கு அஜி. இப்போ வந்து ஒரு வீட்டில் அது தேவையே கிடையாது. கேட்டியா? நல்லா கேட்டுக்காச்சி, ஒரு வீட்டுக்கு அது தேவையே கிடையாது. ஏன்னு கேளு, சிண்டெக்ஸு வீட்டில் அண்டர்கிரவுண்டு தொட்டி, பைப்பை திறந்தா தண்ணி எல்லா பைப்புகள்லையும் பாயுது. அப்போ அந்த இடத்துல அந்த குட்டுவம் சருவப்பானை அந்த வெங்கல ஐட்டம்லாம் எதுக்கு சொல்லு? அதை வாங்கி எதுக்கு வைக்கிறாவ? கோவையிலே பிரச என்னது கோவையிலே பிரசாதம் கொடுத்தார்கள் என்றால் ஒரு ட்ரிப்பு வாங்கிட்டு வெளியே வர வராங்களா? அது கிடையாது. கோயிலில் பிரசாதம் கொடுத்தா ஒரு ட்ரிப்பு வாங்கிட்டு வெளியே வர மாட்டாங்க. அந்த ஆளை சுற்றி பின்ன ஒரு ட்ரிப்பு போவேன். சரி, அது சரி, ருசிக்கு பசிக்கும் பாவா, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது தோழி. வணக்கம் அம்மு, வாங்க வாங்க முத்துக்குமார். மதியம் என்ன சாப்பிட்டீங்க அம்மு? மதியான சோறு, முட்டைகோஸ் பொரியல், சாம்பார். அப்போ ஊருக்கு ஒவ்வொருத்தர் ஒன்றுன்னு சொல்லுவாங்கன்னா அதை வாங்கி வீட்டில் பரண் மேலே அடுக்கி போடணும். ஆ பயன்படாத பொருளை வாங்கி வீட்டுக்கு என்னத்துக்கு அடைச்சி வைக்கணும், எதுக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்கேன். வணக்கம் டிஎன் அறுபத்தொம்போது முத்துக்குமார் அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம முத்துக்குமார், கோவை முத்துக்குமார். இதை பற்றி ஏதாவது கருத்து சொல்லுங்க முத்துக்குமார், நீ தான் சொல்லு. மதிய வணக்கம் முத்துக்குமார். முத்துக்குமார், உங்கள் ஊரில் இந்த வழக்கம் இருக்குதா? கல்யாணத்தோட குட்டுவம் சருவப்பானை செம்பு பானையெல்லாம் கொடுக்கக்கூடிய? சரி, இப்போ தேவைப்படக்கூடிய ஊரில் சரி அதை வாங்கிக்கலாம், கொடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டை பொறுத்த வரையிலையும் எங்கள் ஊர்லலாம் நிறைய வீட்டில் தடி கிடக்குது. மேலே மாடி வீடு தான், சிண்டெக்ஸ் இருக்குது, தேவையே படாது, ஆனாலும் வாங்குறாங்க. தேவையில்லாத ஒரு பொருளை ஏன் நம்ம வாங்கி வீட்டு மேலே பரண் மேலே அடுக்கி வைக்கணுங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. என் பேரில் இரண்டு முத்துக்குமாரா? ஆமாம் முத்துக்குமார், உன் பேரில் ரெண்டா இருக்குது, மூணு நாலெல்லாம் வருவாங்க சில டைமில். நீ தான் ஒழுங்காக பார்க்க மாட்டா.